வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் ஜோதிமணி திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க. மருதமலை ஜோதிட நிலையம் ஆன்மீக சகோதர சகோதரருக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். இந்த பதிவு பன்னிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம் இவங்களுக்கு இந்த வருஷம் புது வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மூணு நட்சத்திரம் இருக்குது. விசாகம், அனுசம், கேட்டை மூணு நட்சத்திரம் இருக்குது. இப்போ விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா குழந்தைகளாக இருக்கிறாங்க, டென்த்து படிக்கிறாங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிறாங்க, காலேஜ் போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து உடல் ரீதியாக சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும், படிக்கிறது மறந்து போகும், கொஞ்சம் படிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்படுவாங்க, இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அதை கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க. அனுச நட்சத்திரமாக இருந்தால் நல்லா படிப்பாங்க, க்ளீனாக மார்க் எடுப்பாங்க. படிப்பு நல்லா படித்து மார்க் எடுத்ததுனால இந்த காலேஜ் ஃபீஸ் வந்து கம்மியாகும். அந்த அளவுக்கு இந்த குழந்தைங்க இருக்கும். விருட்சிக ராசி அனுச நட்சத்திரத்தில் ப்ளஸ் ஒன் படிச்சுட்டு இருக்கிறாங்க, ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கிறாங்க, காலேஜ் போகிறாங்க அப்படின்னா இவங்க படித்த படிப்பு மார்க் நல்லா எடுப்பாங்க. அந்த மார்க்குக்கு இவங்களுக்கு பண உதவி கிடைக்கும் படிப்பதற்காக, அந்த மாதிரி இருக்கும். கேட்டை நட்சத்திரமாக இருந்தால் அப்படி ஒரு அறிவு இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு, நல்லா துல்லியமாக படிப்பாங்க. ஆனால் உடல் ரீதியாக சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகும், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அடுத்தது ஒரு பண வரவு, ஒரு நல்ல வேலை. காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறாங்கன்னா படிச்சுட்டு இருக்க படிச்சுட்டு இருக்கவே வேலை வரும், வேலை அமையும். அந்த மாதிரி இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு படிச்சுட்ருக்க படிச்சுட்ருக்கவே இந்த குழந்தைங்க படிச்சுட்ருக்க படிச்சுட்ருக்கவே வேலைகள் வந்து அமையும், அந்த மாதிரி இருக்கும். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படும். இது வரைக்கும் நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சொந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்குள்ளே வருவீங்க. சொந்த பிஸ்னஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். வேலையில் உயர்வு கிடைக்கும். ஒரு இடம், வீடு, வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்த்து வாங்குங்க, நல்லதே நடக்கும். அதே போல் உங்களுடைய தம்பி தங்கைகளுக்கு வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு உங்களுக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, அல்ல உங்கள் வீட்டில் இருக்கிற தம்பி தங்கைகளுக்கு, உங்கள் சித்தப்பா மக்கா பெரிய மக்காவுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா உங்களுடைய ஜாதக பிரகாரம் அவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். உங்கள் வீட்டில் இந்த வருஷம் ஒரு மங்களகரமான நிகழ்வு நடக்கும். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரமாக இருந்தால் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா வேலையில் மாற்றம் இருக்கும்.
அதே போல் இடம், வீடு, வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் உயர்வு இருக்குது. சொந்த வேலையாக இருந்தாலும் அதில் வருமானம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு நல்ல இதாக இருக்குது. கேட்டை நட்சத்திரமாக இருந்தாலும் முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தாறு வயசு அப்படிங்கிற போது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சின்ன சின்ன கடன் பிரச்சனை வரும். கொஞ்சம் பார்த்து கடன் வாங்குங்க. சாட்சி கையெழுத்து போட்டுறாதீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. யாருக்குமே சாட்சி கையெழுத்து போட்டுறாதீங்க. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரமாக இருந்தால் ஒரு ஐம்பது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா வேலை ரிட்டையர் ஆக போகிறீங்க அப்படின்னா உயர்வு கிடைக்கும். இல்லை நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்கன்னா அதில் ஒரு நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரமாக இருந்தால் ஐம்பது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் உடல் உபாதைகள் இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகும். நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா இது வரைக்கும் வாங்கின நல்ல பேர் கொஞ்சம் குலையிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அதுக்கு போராடிட்டு இருப்பீங்க. நீங்கள் கொடுக்குற ஐடியா வச்சு மற்றவங்க ஜெயிச்சிட்ருப்பாங்க. நீங்கள் வந்து நான் கொடுத்த ஐடியாவில் அவங்க சொல்லி ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு சூழல் ஏற்படும். அதனால் வந்து கொஞ்சம் உடல் உபாதைகள், அலைச்சல்கள் இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும், கவலை வேண்டாம். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரமாக இருந்தால் ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, அறுபத்தி ரெண்டு வயசு அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அறுபது வயசுனாலே உடல் ரீதியான பிரச்சனைகள் வரத்தானே செய்யும் அப்படிலாம் கேட்காதீங்க. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு வயசு அப்படிங்கிற போது உங்களுக்கு ராகு திசை நடக்கும். ராகு திசை ஏழாம் திசையாக வரும். ஏழாம் திசை கண்ட திசையாக வரும். அதனால் உங்கள் உடலை ஓரளவுக்கு பத்திரமாக பார்த்துக்குங்க. ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணாதீங்க, கொஞ்சம் தள்ளி போட்டுகிட்டே போங்க. மருந்து மாத்திரை ஊசிலேயே சரி பண்ணிக்கிறதுக்கு பாருங்கள், அதுதான் உங்களுக்கு சிறப்பு. கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. பூசணிக்காயில் தீபம் போட்டு கால பைரவரை வழிபாடு செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பு. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.